இந்த 2025வது வருஷத்தில் சோத்திரம், இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த 1ஆம் தேதி காலையில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 10வது வசனத்தை படிக்கிறேன். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் அதன் 10வது வசனத்தை படிக்கிறேன். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அல்லேலூயா. இதுதான் இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். கவனிக்க வேண்டும். இன்னும் ஒரு விசை கூட படிக்கிறேன். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். ஆமென். கவனிக்க வேண்டும். ஒரு மூன்று காரியம் இந்த வசனத்திலே இருக்கிறது. முதல் காரியம், கர்த்தர் உங்களுக்கு விதையை அளிக்கிறவர். ஆமென். ஆமென் சொல்லுங்க. விதையை அளிக்கிறவர். இரண்டாவது காரியம், அந்த விதையிலிருந்து விளைச்சலை பெருக பண்ணுகிறவர். மூன்றாவது காரியம் கவனிக்கணும், விதையை அளிக்கிறார், விதையிலிருந்து ஒரு பெருக்கத்தை தருகிறார். மூன்றாவது காரியம் என்ன எழுதியிருக்கிறது என்றால், உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. இந்த வசனத்துல ஒரு மூன்று விஷயம். முதலாவது விதையை தருகிறார். விதை என்பது மிக முக்கியமான அடிப்படையான ஒரு காரியம். விதை என்பது நம்முடையதல்ல. விதையை கொடுக்கிறவரே யாரு? கர்த்தர். இப்ப நம்ம எல்லாரும் விதைக்கிறார்கள். இந்த விதை எங்கிருந்து வந்தது? முதல்ல கர்த்தர் உண்டு பண்ணினார். அல்லேலூயா. விதையை நாமாகவே உருவாக்கி விடவில்லை. அதே போல நம்முடைய சரீரம் இருக்கு, நமக்குன்னு ஒரு பலன் இருக்கிறது. இது விதை என்று கூட வைத்துக் கொண்டாலும் கூட, திறமைகள் இருக்கு, அதை விதை என்று வைத்துக் கொண்டாலும் கூட, சோத்திரம், அத திறமையை கொடுக்கிறதே யார் தான்னா கர்த்தர். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுகிறது, உனக்கு அவர் விதையை தருகிறார். அடிப்படையான விதை.
ஒரு செடி இருக்கு, ஒரு செடியை நீயா உருவாக்கிடல, அந்த செடியை கடவுள் தான் உருவாக்குறார். அல்லேலூயா. ஏன்னா ஆரம்பத்தில் பார்க்கிறோம், அவர் தான் எல்லாத்தையும் படைச்சார். விதையை உண்டு பண்ணுகிற கனிகளை தேவன் கொடுத்தார். அந்த கனியிலிருந்தா விதை வருது. ஆக விதையை உருவாக்கினதே கடவுள் தான், கர்த்தர் தான். நம்முடைய பலன் அல்ல, நம்முடைய சாமர்த்தியம் அல்ல. ஏதோ நமக்கு ஆதாரமான சில விஷயங்கள் இருக்கிறது, நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு டேலண்ட் இருக்கு, திறமை இருக்கு, நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்லாம் ஒருத்தனும் நினைச்சிடாதபடிக்கு அந்த கிருபைய, அந்த பலனை கொடுக்கிறதே கர்த்தர் தான். அல்லேலூயா. அதை முதலாவது நம்ம புரிஞ்சுக்கிடணும். அடிப்படையான ஆதாரமான விதை என்கிற அந்த தன்மையை, அந்த பொருளை, அந்த காரியத்தை கொடுக்கிறதே கர்த்தர் தான். இத நம்ம உள்ளான மனதில் நம்ம உணர்வுள்ளவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. சில நேரங்களில இது என்னால் நடந்தது, நான் செய்தது, அது எனக்கு யாருக்கும் கிடைக்காத அளவுக்கு எனக்கு அந்த பலன், அந்த திறமை இருக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அல்லேலூயா. தேவன் தான் அதை நமக்கு தருகிறார். ஆக அவருக்கு தரவும் தெரியும். சொல்லுங்க, திறமை இருக்கு, நல்ல டேலண்டான பர்சன் பா, பையன் பாவேன், நல்ல திறமையான பையன் பா அப்படின்னு நம்ம சொன்னாலும் அந்த திறமையை அவனுக்குள்ள தந்திருக்கிறது கடவுள், கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறார். அது எனக்கு என்னது அப்படின்லாம் கிடையாது. அது அவனுக்குள்ள இருக்கும் இருக்கும், திடீர்னு அவனுக்குள்ள இல்லாம போனாலும் போயிடும். ஆக எல்லாம் கடவுள் நமக்கு கொடுக்கிற கிருபைகள் தான். அல்லேலூயா. அதான் அந்த வசனம் சொல்லுது, விதையை அளித்து, விதைக்கிறவனுக்கு விதையை அளிக்கிறவர். ஆக அடிப்படையான அந்த பொருள், அடிப்படையான அந்த சத்துவம், அடிப்படையான அந்த ஜீவன், அடிப்படையான ஒவ்வொரு காரியமும் கர்த்தருடையதுதான். நமக்குள்ளே இருக்கிற உயிர் கர்த்தருடையதுதான். அல்லேலூயா. இந்த பயம் இருக்கணும் நமக்கு. பாருங்க, உயிர் இருக்கிற வரைக்கும் தான் உடல் அப்படி ஒரு மாஸ். அந்த உயிரை பட்டுன்னு எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, எல்லா மாசும் க்ளோஸ். அல்லேலூயா. கவனிக்க வேண்டும். ஆக விதையை நமக்குள்ளே வைத்திருக்கிறவர், விதையை நமக்கு கொடுக்கிறவர் கர்த்தர். இரண்டாவது, ஒரு விதையை விதைத்தால் ஒரு பலன் உண்டு, ஒரு பெருக்கம் உண்டு. ஒரு செடி வைக்கிறீங்க, அந்த செடி வளர்ந்து கனி கொடுக்குது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, விவசாயி விவசாய லேண்ட்ல விவசாயம் பண்றான், ஒரு படி நெல் எடுத்து விதைக்கிறான்னு வச்சுக்கிடுங்க. ஒரு படி நெல் எடுத்து விதைச்சா அவனுக்கு ஒரு 10 படி 50 படி கிடைக்கும். ஒரு மூட்டை நெல் எடுத்து விதைச்சானா அவனுக்கு ஒரு 50 மூட்டை நெல் கிடைக்கும். இது இயற்கையின் விதி.
அல்லேலூயா. உனக்கு விதையை தருகிறவர் விதையிலிருந்து பெருக்கத்தை தருகிறவர். அது ஒரு இயற்கையின் விதி. தேவன் அதை தான் சொல்லியிருக்கிறார். சோதரர், நம்ம எதை விதைச்சாலும் அதை அறுக்க முடியும். நன்மையை விதைச்சா நன்மை, தீமை விதைச்சா தீமை. உலகத்துல ஒரு பழமொழி இருக்கிறது. என்ன பழமொழி? தினை விதைத்தவன் தினையை அறுக்கிறான், வினையை விதைக்கிறவன் வினையை அறுக்கிறான். தினை வேற, வினை வேற. தினையை சாப்பிடலாம், வினையை சாப்பிட முடியாது. வினை தெரியாது, தினை தெரியும். அல்லேலூயா. ஆமா, கவனிக்கணும், கவனிக்கணும். அப்போ மனிதர்களாகிய நாம் விதைக்கிற அந்த விதையோடு கூட பெருக்கத்தை தேவன் தர விரும்புகிறார். அல்லேலூயா. அதை தான் நாம் இங்க படிக்கிறோம். உங்கள் விதை உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணின்னு இருக்கு. தேவன் விதையை மட்டும் தருகிறவர் அல்ல, கிருபையை மட்டும் தருகிறவர் அல்ல, தாலந்துகளை மட்டும் தருகிறவர் அல்ல. அந்த தாலந்துகளை பெருக பண்ணுகிறவர், பெருகச் செய்கிறவர். சரி, இதெல்லாம் இயல்பானது, இயற்கையானது. அடுத்தது ஒரு வார்த்தை, மூணாவதான வார்த்தை தான் இன்றைய வாக்கு தத்தம். அது என்னன்னா, உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்து வேற. விதையை தருவது கர்த்தர், கவனிக்கணும். அந்த விதையை யார் விதைத்தாலும் ஒரு மடங்கு கிடைக்கும். ஆனால் நீதியின் விளைச்சல் என்பது வேற. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நீதியின் விளைச்சல் என்பது வேற, கவனிக்கணும். ஈசாக்கு 100 மடங்கு அறுவடை செய்தான் என்று இருக்கிறது. ஆபிரகாம் சீமானாய் வாழ்ந்தார் என்று இருக்கிறது. யோபு பெரிய ஐஸ்வர்ய செல்வந்தனாய் வாழ்ந்தான் என்று இருக்கிறது. இன்னும் அநேகரை குறித்து நீங்கள் படிக்க முடியும். கவனிக்கணும். அடிப்படையான ஒரு விதையை கொடுப்பதே கடவுள் தான், கர்த்தர் தான். அந்த விதையை யார் விதைத்தாலும் ஓரளவுக்கு அவர்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். கிராமங்களிலே விவசாயம் செய்கிறவர்களுக்கு அது தெரியும். ஒரே மாதிரியான விளைச்சல் எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனால் மூன்றாவது, உங்கள் நீதியின் விளைச்சல். உங்கள் நீதியின் விளைச்சல் வேற.
இது ஒவ்வொரு மனிதனையும் சார்ந்த நிகழ்வு. ஒரு விதை யார் விதைத்தாலும் முளைக்கும், அது கனி கொடுக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கனி கொடுக்கும். தரங்கள் வேற வேற விதங்களிலே இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் நீதிமானாய் வாழ்ந்து, உத்தமனாய் வாழ்ந்து, சத்தியத்திலே வாழ்ந்து, கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து, அந்த நீதிமானுடைய விளைச்சல் எப்படி இருக்கும்? அது அந்த பெருக்கத்தை விட இந்த பெருக்கம் வர்த்திக்க செய்வார்னு இருக்கு. அல்லேலூயா. பெருக்கம் வேற, வர்த்திக்க செய்வது என்பது வேற. அல்லேலூயா. கரங்களை வைத்து சொல்லுவோம் அல்லேலூயா. வர்த்திக்க என்பது பெருக்கிக் கொண்டே போவது. இப்ப உதாரணத்துக்கு 8 8ஆல பெருக்குனா எத்தனைங்க? என்ன மூஞ்ச பாக்குறிய? 8 8 8 8 16? சாமி, 8 8 66? 64. அல்லேலூயா. இப்போ 64 இன்ட்டு 64 அப்படி போறது தான் வர்த்திக்க செய்வது. நீங்க சொன்னீங்க பத்தியா, 8 8 16, அது பெருக்கம். 8 8 16 பெருக்கம். 8 8 64 என்பது வர்த்திக்க செய்வது. ஆக நீதிமானாய் வாழ்கிற ஒரு வாழ்வில், உத்தமனாய் வாழ்கிற வாழ்வில் உங்கள் நீதியின் நல்ஒழுக்கத்தின் அர்ப்பணிப்பின் விளைச்சல் பெருசு. அல்லேலூயா. அர்ப்பணிப்பின் வாழ்வியல், நீதியின் வாழ்வியல், ஒழுக்கத்தின் வாழ்வியல், சத்தியத்துக்குட்படுகிற வாழ்வியல், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற வாழ்வியல், அடங்குகிற வாழ்வியல், கர்த்தருக்கு காத்திருக்கிற வாழ்வியல், இது வர்த்திக்க செய்கிற வாழ்வியல். அல்லேலூயா. கர்த்தர் உன் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். இந்த ஆசீர்வாதம் என்பது விதை விதைத்தால் பெருக்கம் கிடைக்குமே என்று சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை விட பல மடங்கு இது உயர்ந்தது. கரங்களை உயர்த்தி ஆண்டவரை சோதரம் பண்ணுவோம். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கவே விரும்புகிறார். கவனிக்கணும், ஆசீர்வாதம் என்பது தேவன் நமக்கு அவர் அவர்களுடைய கிரியைகளுக்கு ஏற்றார் போல கொடுப்பது. நீதியாக நாம் எப்படி வாழ்கிறோம், இது ரொம்ப முக்கியம். சங்கீதம் 58:11 படிக்கிறேன்.
அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். மெய்யாக நீதிமானுக்கு பலன் உண்டு, தேவன் அவன் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஒரு மூன்று காரியம் சொல்லி நான் முடிச்சிடறேன் இதே அதிகாரத்தில். சோதரம், அதாவது 2 கொரிந்தியர் 9வது அத்தியாயத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், அல்லேலூயா, என்பதற்கு ஒரு மூன்று காரியம், எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு மூன்று காரியம், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மூன்று காரியம். அல்லேலூயா. இந்த நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வது, உனக்கு விதையை கொடுத்து பெருக பண்ணுகிற அந்த ஆசீர்வாதம் வேற. அல்லேலூயா. அது கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் தெரியாது. ஆமென், ஆமென். கேளுங்கள் அப்பொழுது கூட எவ்வளவும் தெரியாது. கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு எப்படி அது தெரியும். அப்போ கேட்கிறதா, கேட்டா என்ன கிடைக்கும் தெரியாது, ஆனா கொடுத்தா என்ன கிடைக்கும் தெரியுது பைபிள்ல. அல்லேலூயா. சோ நீதியின், உங்கள் நீதியாய் வாழ்கிற அந்த வாழ்க்கை, உண்மையாய் வாழ்கிற அந்த வாழ்க்கை, உத்தமத்தோடு வாழ்கிற வாழ்க்கை, ஒழுக்கத்தோடு வாழ்கிற வாழ்க்கை, அர்ப்பணிப்போடு வாழ்கிற வாழ்க்கை, ஒரு டெடிகேட்டோடு, எந்த சூழல் வந்தாலும் சாய்ந்து போகாமல். ஆமென், அல்லேலூயா. ஒரு டெடிகேஷன் இருக்கு பத்தியா? யாரும் என்ன மயக்கிட முடியாது, யாரும் என்ன கெடுத்துட முடியாது, எந்த இடத்துல நான் விழுந்துட மாட்டேன், எந்த இடத்துல நான் ஜாக்கிரதையா இருப்பேன், எதையும் காட்டி கிட்டிலாம் என்ன, என் திசை என்ன, யாரும் திசை திருப்பிட முடியாதுன்ற ஒரு ஒழுக்கம், நல் ஒழுக்கம் சார்ந்த அந்த வாழ்வியல் இருக்கு பத்தியா? அந்த விளைச்சல் பெருசு, மல்டிப்ளை. அல்லேலூயா, ஆமென். அதை தான் இங்கே சொல்லுகிறது வேதம். நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வேன். நீ இவ்வளவு நாள் ஒழுக்கத்தோடு, அர்ப்பணிப்போடு, தியாகத்தோடு, கர்த்தருக்குள்ளே பிரியமாய், கர்த்தருடைய காரியங்களே எல்லாவற்றிலும் நீ உண்மையாய் இருக்கல, அந்த காரியத்தை பார்த்து கர்த்தர் உன்னை வர்த்திக்க பண்ணுவார். இதுதான் வசனம். அல்லேலூயா. சோ எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்கக்கூடாது. இதே அதிகாரத்துல 5வது வசனத்துல நான் ஒரு சில வார்த்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். என்ன? ஆமென். சோ 5வது வசனத்துல லோபத்தனம். அல்லேலூயா. இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கு. லோபத்தனமாய், லோபத்தனமாய் நீ என்ன பண்ணக்கூடாது? கொடுக்க கூடாதான்.
லோபத்தனமாய் கொடுக்க கூடாது. 7வது வசனத்துல விசனமா கொடுக்க கூடாதான். அதே 7வது வசனத்துல கட்டாயமா கொடுக்க கூடாதான். எப்படி செய்யக்கூடாது என்பதற்கு இந்த வார்த்தைகள் மிக முக்கியம். லோபத்தனம், கீழ்த்தரமா, கேவலமா, அசிங்கமா, அநாகரிகமா. அல்லேலூயா. ஒருத்தம்மா அப்படின்றான், அப்படி தூக்கி போட்டு போக கூடாது அதை. அல்லேலூயா. எங்கே இருந்தாலும் சரி, கொஞ்சம் பசிக்குமா ஏதாவது, நீ கடவுளுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லை, நீ யாருக்கு கொடுத்தாலும் சரி, இந்த விஷயம் எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாவற்றுக்கும் பொருந்தும். அல்லேலூயா. நீ கடவுளுக்கு மட்டுமல்ல, கோவிலுக்கு வெளியே இருக்கிற பிச்சைக்காரனுக்கு கொடுத்தாலும் கூட லோபத்தனமாய் கொடுக்க கூடாது. அல்லேலூயா. உன்னிடத்துல வந்து கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, நம்ம தான், நமக்கு தான் கிடையாது அந்த வசனம். உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். அல்லேலூயா. ஆமா, எதுவுமே நம்முடையதில்லை பாருங்க. விதையை கொடுத்தது யாரு? கர்த்தர். அதுதான் அடிப்படையை. அதை வச்சு தான் நம்ம போயின்னுக்கிறோம் மேல. அல்லேலூயா. அதை பிடி, கீழே இருக்கிறத பிடிக்கிட்டாருன்னா எல்லாம் என்ன ஆயிடும்? ஹலோ, தூங்கிட்டீங்களா? கீழே இருக்கிறத பிடிங்கிட்டாருன்னா என்ன ஆகும்? எல்லாம் சரிஞ்சிரும். அப்போ ஆதாரமே அவர் தான், அடிப்படையே அவர் தான். ஆமா, மேல பரிசா கட்டிட்டா கீழே இருக்கிறத பிடிங்கிடுவார். எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுல ஒருத்தன் இருந்தான் வேதத்தில் இல்ல, கர்த்தர் அவனாண்டு சொன்னதே, இன்னைக்கு நைட்டு என்ன ஆக போற, நீ சாவ போறடா, உன் ஜீவனை எடுக்க போறனா, முடிஞ்சு போச்சு கதை. அடிப்படை தேவனுடையது. அதிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்றோம், பெருகிறோம். ஆனால் இன்னும் நீ சரியாய், உத்தமமாய், நீதியாய், அர்ப்பணிப்பாய், தியாகத்தோடு, ஒரு நல் ஒழுக்கத்தோடு கர்த்தருக்குள்ளே நீ இருப்பாய் என்றால் கர்த்தர் உன்னை வர்த்திக்க பண்ணுவார். அது அதனுடைய வளர்ச்சியே வேற. ஹல்லேலூயா. எதெல்லாம் நீ காத்து கிடந்தியோ அதெல்லாம் நிறைய வந்துடும் உனக்கு. ஆமென். எதெல்லாம் இல்லாம இருக்கியோ அதெல்லாம் நிறைய கொடுப்பார் ஆண்டவர். எதுக்கெல்லாம் ஏங்குறியோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கும். எப்ப தெரியுமா? இந்த அடிப்படையான கொள்கைக்குள்ள நீ வரணும். அப்போ லோபத்தனம், அப்புறம் விசனம், அப்புறம் கட்டாயம்.
கட்டாயத்தின் அடிப்படையிலேயும் கர்த்தரை நேசிக்காதே, லோபத்தனமாகவும் நேசிக்காதே, விஷனமாயும் நேசிக்காதே, சலிப்பு தன்மையோடு கூட எதையும் செய்யாதே. அல்லேலூயா. இதெல்லாம் இது மூணும் செய்யக்கூடாதது. இன்னொரு மூணு செய்யணும். இதே அதிகாரத்தில் பார்க்கிறோம். இதே அதிகாரத்தில் பார்க்கிறோம். மூணு காரியம் செய்யணும். 7வது வசனத்துல உற்சாகமா என்ற வார்த்தை இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. உற்சாகமாய், உற்சாகமாய் என்ற வார்த்தை இருக்கு. அதே போல 11வது வசனத்துல உதார குணம், உதாரத்துவமாய் என்ற ஒரு வார்த்தை இருக்கு. உற்சாகமாய் ஒண்ணு, உதாரத்துவமாய் ஒண்ணு. உதாரத்துவம் என்பது கணக்கு பார்க்காம. அல்லேலூயா. உதாரத்துவமான தாராளம், கணக்கு பார்க்காம. உற்சாகமாய், கணக்கு பார்க்காம உற்சாகமாய். அல்லேலூயா, அல்லேலூயா. கஷ்டமாகிறவங்கள ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வர்த்திக்க பண்ணுவார் என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நினைக்கிற அத்தனை பேரும் இந்த மூணும் செய்யக்கூடாது, இந்த மூணும் செய்யணும். ஆமீன் சொல்லவே மாட்டீங்களே. மனசுக்குள்ள சொன்னீங்களா? உங்களுக்கு காதுல கேட்கல பாஸ்டர். அல்லேலூயா. சோதரம், யாரெல்லாம் வர்த்திக்க பண்ண வேண்டும். இல்லைங்க, எனக்கு நான் ஒரு செடி வைக்கிறேன், அது ஒரு 4 காய் வந்தா போதுன்றவங்களுக்கு கிடையாது. இது விதை விதைக்கிற, அது கொஞ்சம் கிடைச்சது பரவாயில்ல, ஏதோ நாங்கள் சாப்பிட்ற கிடைக்குது, அது வரைக்கும் போதுங்கன்றதுக்கு பிரச்சனை இல்லை. அது ஒரு லிமிட்டெட் ஆசீர்வாதம், அன்லிமிட்டெட் பிளெஸிங். அதுதான் இது. உங்கள் நீதியின் விளைச்சல். உங்கள் நீதி எங்கே? உங்களுடைய நல்ஒழுக்கம் எங்கே? உங்களுடைய அர்ப்பணிப்பு எங்கே? உங்களுடைய தேவனுக்கான காரியங்கள் எங்கே? அது இருந்தா கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். அந்த விஷயத்துல 3 காரியம் செய்யக்கூடாதது. லோபத்தனமாய் கேவலமா கொடுக்கிறது. அது புரியல பாஸ்டர் அப்படின்னா, இந்த கையில கொடுக்கறது அப்படின்னா, இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கே தெரியாதுன்னா பக்கத்துல இருக்கிறவனுக்கு தெரியலாமா? தெரியலாமா? தெரியக்கூடாது. அப்படி கொடுத்தா லோபத்தனம் ஒரு அர்த்தம். அடுத்தது விஷனமாய் கொடுக்க கூடாது, அழுதுகள்லாம் கொடுக்க கூடாது. அடுத்தது கட்டாயமா உன்னை என்ன மிரட்டி வாங்கலாம் கூடாது. அப்படி ஒரு நிலை ஆண்டவருக்கும் சரி, மனிதனுக்கும் சரி, பிச்சைக்காரனுக்கு எவனுக்கும் தரக்கூடாது.
அது எப்படி செய்யணும்? உற்சாகமாக செய்யணும், உதாரத்துவமாய் செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கு செய்யணும்? யாருக்கு செய்யணும்? இதுல இருக்கு 9வது வசனத்துல. யாருக்கு செய்யணும்? ஏழைகளுக்கு செய்யணும். ஏழைகள் என்ன? தேவை நிறைந்தவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவை உள்ளவர்கள். யாரெல்லாம் தேவையாய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பசியோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தாகத்தோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆடை இல்லாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சோத்திரம் தேவைகள் நிறைந்த வாழ்விலை வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு நீ கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? உற்சாகமாக, அப்புறம் அப்புறம் உதாரத்துவமாக, மனப்பூர்வமாக இந்த தேவைகள் நிறைந்தவர்களுக்கு கொடுக்கணும். ஏழைகள்னா யார் வேண்டுமானாலும் ஏழையா இருக்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த என் பார்வையில் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஏழைகள் தான். உங்க பார்வையில் எப்படி தெரியாது. அல்லேலூயா. என் பார்வையில் இந்த உலகத்தில் இருக்கிற சுமார் ஒரு 700 கோடி ஜனங்களும் ஏழை தான். அதுக்கு மேல இருக்கிற பணக்காரர் யாரு? கர்த்தர். அல்லேலூயா. ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஏழை தான். ஆமே, அல்லேலூயா. 50 லட்சம் வச்சுன்னுக்கிறவனுக்கு 1 கோடி ரூபாய் உள்ளவன் யாரு? பணக்காரன். 1 கோடி ரூபாய் வச்சுன்னுக்கிறவன் 2 கோடி ரூபாய் வச்சுன்னுக்கிறவன், 2 கோடி ரூபாய் வச்சுன்னுக்கிறவனுக்கு 1 கோடி ரூபாய் வச்சுன்னுக்கிறவன் ஏழை, அவன் பணக்காரன். சோத்திரம். அல்ல, இதுதான் வாழ்வியல். அப்போ தேவைகள் யாருக்கு இருக்கிறது? யார் யாருக்கு கொடுக்க வேண்டும்? யார் யாருடைய காரியங்களை கவனிக்க வேண்டும்? யார் யாருக்கு சோத்திர நன்மை செய்ய வேண்டும்? தேவைகள் உள்ளவர்கள். உன்னை விட கஷ்டப்படுறாங்களா? உன்னை விட அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களா? அவங்களுக்கு கொடு. அதுதான் அந்த வசனத்தின் அடிப்படை. அல்லேலூயா. உன்னை விட பணக்காரனுக்கு நீ கொடுக்க கூடாது. கரங்களை உயர்த்தி கர்த்தரை சோதரம் பண்ணு. அல்லேலூயா, ஆமென். கொடுக்க கூடாது. ஏன்னா அவன் உன்னை விட பணக்காரன். நீ கடவுளுக்கு கொடுத்தாலும் சரி, நீ ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தாலும் சரி, ஆமென், லோபத்தனமா அசிங்கமா கேவலப்படுத்தி கொடுக்க கூடாது. அது கர்த்தரை அவமானப்படுத்துகிற செயல். அல்லேலூயா. வெசனமா கொடுக்க கூடாது. அப்புறம் கட்டாயமா கொடுக்க கூடாது. எப்படி கொடுக்கணும்? உற்சாகமா கொடுக்கணும். அப்புறம் உதாரத்துவமா கொடுக்கணும். மனப்பூர்வமா உதாரத்துவமா கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? தேவைகள் உள்ளவர்களுக்கு கொடுக்கணும். இதுதான் நீதியான வாழ்க்கை. இந்த நீதியான வாழ்க்கையை யார் வாழ்றாங்களோ அவங்களுடைய விளைச்சலை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? வர்த்திக்க செய்வார். பெருக பண்ணுவது வேற, வர்த்திக்க பண்ணுவது என்பது வேற. பெருக பண்ணுவது என்பது 8 8 16ன்னு சொன்ன மாதிரி, வர்த்திக்க பண்ணுவார் என்பது 8 8 64 சொல்ற மாதிரி. அப்படியே அந்த 64 இன்ட்டு 64 இப்படி போவோம். அது எத்தனை மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா? கர்த்தர் எத்தனை மடங்கு ஆசீர்வதிப்பாரா? அது இப்படிதான் போட்டா எண்ணிக்கையே கிடையாது, எண்ணே கிடையாது, அவ்வளவு போயிட்டு இருக்கும். கர்த்தர் அப்படித்தான் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் நாம் என்ன நினைத்து எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஏதோ நடுறோம், ஒரு 4 காய் கிடைச்சா போதும், ஒரு 4 ரூபா கிடைச்சா போதும், ஒரு 40 ரூபா கிடைச்சா போதும், ஒரு 4000 ரூபா இந்த ரூட்ல நம்ம போயிடுறோம். கர்த்தர் வேற ரூட்டை நமக்கு வைக்கிறார். அல்லேலூயா. நீ நீதியா இப்படி வாழ்ந்து பாரு, அர்ப்பணிப்போடு வாழ்ந்து பாரு, உத்தமமா வாழ்ந்து பாரு. சோதரம், கர்த்தர் நிச்சயம் உன்னை நம்பி பல கோடியை தருவார். அல்லேலூயா. உண்மையா உனக்கு நல்ல வேலையை தருவார், வருமானத்தை தருவார், உயர்வை தருவார், மேன்மையை தருவார். கர்த்தர் உன் நீதியான வாழ்க்கையை பார்த்து உன் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த புதிய மாதத்துல இந்த வசனத்தின் படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா 35:4 சொல்லுகிறது, ஆமென். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். உங்கள் நீதியை தேவன் பார்க்கிறார், உன் உத்தமத்தை பார்க்கிறார், உன்னுடைய பரிசுத்தமான வாழ்க்கையை பார்க்கிறார். கர்த்தர் இது நாள் வரைக்கும் நீ சரியாய் உண்மையாய் நீதியாய் வாழ்கிற அந்த வாழ்க்கையை பார்க்கிறார். அதற்கு நிச்சயம் பலன் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. கவனிக்க வேண்டும். கர்த்தர் ஆமென் இதுவரைக்கும் உங்களுடைய அர்ப்பணிப்பு, உங்களுடைய பரிசுத்த வாழ்வு, உங்களுடைய சோத்திரம், தான தர்மங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் கணக்கு வச்சிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். நீதியாய் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பெருக்கம், வர்த்திக்க பண்ணுகிற பெருக்கம் உண்டு. ஆமென். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அப்படி நம்மளை ஆசீர்வதிக்கும்படி கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தில் எங்கள் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். திருச்சபை ஜனங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருக்காக நீ எதை செய்தாலும், ஆமென், கர்த்தர் அதற்கேற்ற பிரதிபலனை வைப்பார். கண்டிப்பா வச்சிருக்கிறாரு. ஏற்ற நேரம் வரும்போது அதை எல்லாம் உனக்கு தருவார். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. ஒரு நாள் நீதிமான் கைவிடப்படுகிறது இல்லை, அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறது இல்லை. ஆக தேவன் நீதிமானோடு இருக்கிறார், நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறார். கர்த்தர் அவர்களை வர்த்திக்க செய்வார். தகப்பனே, அப்படியே செய்யுங்க. ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிங்க. எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் வழிநடத்துதலும் பாதுகாப்பும் பராமரிப்பும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் தங்கியிருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா. God bless you. God bless you. Praise the Lord.